தொண்ணூறுக்கு அப்புறமா முப்பத்தி ஆறு முறை விஜயகாந்த் சத்யராஜ் படங்கள் நேரடியா மோதி இருக்கு. இதுல என்னென்ன படங்கள்லாம் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு, யாரோட படங்கள் அதிகமா வெற்றி அடைஞ்சது, இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு புது பாடகன் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு உலகம் பிறந்தது எனக்காக அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச புது பாடகன் ஏப்ரல் பதினாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே நாளிலேயே பாத்தீங்கன்னா சத்யராஜ் கௌதமி ஆகியோர் நடிச்ச உலகம் பிறந்தது எனக்காக அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜூலையில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு சிறையில் பூத்த சின்னமலர் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு வேலை கிடைச்சாச்சு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச சிறையில் பூத்த சின்னமலர் ஜூலை இருபதாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த மூணு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா சத்யராஜ் கௌதமி ஆகியோர் நடிச்ச வேலை கிடைச்சாச்சு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் இந்த படத்தை கன்னடம், தெலுங்கு அப்படின்னு பல மொழிகளை ரீமேக் பண்ணாங்க. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தீபாவளிக்கு நடக்குது. விஜயகாந்துக்கு சத்திரியன் படம் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜுக்கு நடிகன் மற்றும் மல்லுவேட்டி மைனர் அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச சத்திரியன் அக்டோபர் பதினேழாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே நாளிலேயே பாத்தீங்கன்னா சத்யராஜ் சோபனா ஆகியோர் நடிச்ச மல்லுவேட்டி மைனர் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. அடுத்த ரெண்டு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா சத்யராஜ் குஷ்பு ஆகியோர் நடிச்ச நடிகன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சோ இந்த முதல்ல சத்திரியன் நடிகன் அப்படின்னு ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு மார்ச்சில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு புது மனிதன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் பானுபிரியா சரத்குமார் ஆகியோர் நடிச்ச புது மனிதன் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அடுத்த ஒரு இருபது நாள்லயே பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம விஜயகாந்தோட கரியர்லயே இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப முக்கியமான படமா இருக்கு. சோ அதனால இந்த முதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தீபாவளிக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு மூன்று எழுத்தில் மூச்சு இருக்கும் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு பிரம்மா அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் ரூபிணி ஆகியோர் நடிச்ச மூன்று எழுத்தில் மூச்சு இருக்கும் அப்படிங்கிற படம் நவம்பர் அஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே நாள்ல சத்யராஜ் பானுபிரியா குஷ்பு ஆகியோர் நடிச்ச பிரம்மா படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. சோ அதனால இந்த மோதல்ல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜனவரியில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு சின்ன கவுண்டர் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு ரிக்ஷா மாமா அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் கௌதமி குஷ்பு ஆகியோர் நடிச்ச ரிக்ஷா மாமா ஜனவரி பதினஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே நாள்ல விஜயகாந்த் சுகன்யா ஆகியோர் நடிச்ச சின்ன கவுண்டர் படமும் வெளியாச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த படம் தியேட்டர்ல மட்டுமே இருநூறு நாட்களுக்கும் அதிகமா ஓடி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. சோ இங்க விஜயகாந்தோட சின்ன கவுண்டர் படம் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு பரதன் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு தெற்கு தெரு மச்சான் அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச தெற்கு தெரு மச்சான் அப்படிங்கிற படம் ஏப்ரல் பதிமூணாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த மூணு நாளையே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச பரதன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் சத்யராஜோட தெற்கு தெரு மச்சான் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல சத்யராஜுக்கு திருமதி பழனிசாமி அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு காவிய தலைவன் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் சுகன்யா ஆகியோர் நடிச்ச திருமதி பழனிசாமி அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே நாள்ல விஜயகாந்த் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச காவிய தலைவன் படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில ஓரளவுக்கு வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் ஓரளவுக்கு நல்லா ஓடுச்சு. இருந்தாலும் திருமதி பழனிசாமி அளவுக்கு இந்த படம் சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஜனவரியில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு கோயில் காளை அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு வால்டர் வெற்றிவேல் அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் சுகன்யா ஆகியோர் நடிச்ச வால்டர் வெற்றிவேல் ஜனவரி பதினாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் இருநூறு நாட்களுக்கு அதிகமா ஓடி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அடுத்த நாளே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் கனகா ஆகியோர் நடிச்ச கோயில் காளை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. சோ அதனால இந்த மோதல்ல சத்யராஜோட வால்டர் வெற்றிவேல் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல சத்யராஜுக்கு உடன்பிறப்பு அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு ராஜதுரை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் சுகன்யா ஆகியோர் நடிச்ச உடன்பிறப்பு அப்படிங்கிற படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த நாலு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்ச ராஜதுரை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ அதனால இந்த மோதல்ல சத்யராஜோட உடன்பிறப்பு படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு டிசம்பர்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு செந்தூர பாண்டி அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு ஏர்போர்ட் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் கௌதமி ஆகியோர் நடிச்ச ஏர்போர்ட் டிசம்பர் ஒன்பதாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அடுத்த ரெண்டு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் vijay ஆகியோர் நடிச்ச செந்தூர பாண்டி படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பொங்கலுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு சேதுபதி அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு அமைதி படை அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் ரஞ்சிதா மணிவண்ணன் ஆகியோர் நடிச்ச அமைதி படை ஜனவரி பதிமூணாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சத்யராஜோட நடிப்பு இந்த படத்துல வேற லெவல்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்குமே சத்யராஜோட கரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படமா இந்த படம் இருக்கு. அடுத்த நாளே விஜயகாந்த் மீனா ஆகியோர் நடிச்ச சேதுபதி ஐபிஎஸ் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு ஆனஸ்ட்ராஜ் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு வண்டிச்சோலை சின்ராசு அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் கௌதமி ஆகியோர் நடிச்ச ஆனஸ்ட்ராஜ் ஏப்ரல் பதினாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு.
இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அடுத்த நாளே பாத்தீங்கன்னா சத்யராஜ் சுகன்யா ஆகியோர் நடிச்ச வண்டிச்சோலை சின்ராசு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் ஓரளவுக்கு நல்லா ஓடுச்சு. இருந்தாலும் ஹானஸ்ட் ராஜ் அளவுக்கு இந்த படம் ஓடல. சோ அதனால இந்த மோதல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு என்னாசை மச்சான் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு தாய்மாமன் தோழர் பாண்டியன் அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் ரஞ்சிதா ஆகியோர் நடிச்ச தோழர் பாண்டியன் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி விஜயகாந்த் ரேவதி ரஞ்சிதா ஆகியோர் நடிச்ச என்னாசை மச்சான் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த ரெண்டு வாரத்திலேயே சத்யராஜ் மீனா ஆகியோர் நடிச்ச தாய்மாமன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த மோதல்ல தாய்மாமன் என்னாசை மச்சான் அப்படின்னு ரெண்டு பேரோட படங்களுமே சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தீபாவளிக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு பெரிய மருது அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு வீரப்பதக்கம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் ரஞ்சிதா ஆகியோர் நடிச்ச பெரிய மருது நவம்பர் ரெண்டாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அடுத்த நாளே பாத்தீங்கன்னா சத்யராஜ் ராதிகா ஆகியோர் நடிச்ச வீரப்பதக்கம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படமும் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே சுமாரா தான் ஓடி இருக்கு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு பொங்கலுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு கருப்பு நிலா அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு எங்கிருந்தோ வந்தான் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் ரஞ்சிதா குஷ்பு ஆகியோர் நடிச்ச கருப்பு நிலா ஜனவரி பதினஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதே நாளிலேயே சத்யராஜ் ரோஜா ஆகியோர் நடிச்ச எங்கிருந்தோ வந்தான் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதல்ல விஜயகாந்தோட கருப்பு நிலா படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜூன்ல நடக்குது. இதுல சத்யராஜுக்கு வில்லாதி வில்லன் அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு காந்தி பிறந்த மண் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் நக்மா ரஞ்சிதா ஆகியோர் நடிச்ச வில்லாதி வில்லன் ஜூன் இருபத்தி மூணாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் மூன்று வேடங்கள்ல நடிச்சிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அடுத்த நாலு வாரத்திலேயே விஜயகாந்த் ரேவதி ஆகியோர் நடிச்ச காந்தி பிறந்த மண் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிசம்பர்ல நடக்குது. இதுல சத்யராஜுக்கு மாமன் மகள் அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு தாயகம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் மீனா கவுண்டமணி ஆகியோர் நடிச்ச மாமன் மகள் டிசம்பர் மாசம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த மாசமே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் நெப்போலியன் ரஞ்சிதா ஆகியோர் நடிச்ச தாயகம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த முதல்ல சத்யராஜோட மாமன் மகள் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீபாவளிக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு அலெக்சாண்டர் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு சேனாதிபதி அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் சங்கீதா ஆகியோர் நடிச்ச அலெக்சாண்டர் நவம்பர் பத்தாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே நாள்ல சத்யராஜ் சுகன்யா சௌந்தர்யா ஆகியோர் நடிச்ச சேனாதிபதி படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் அலெக்சாண்டர் படம் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஜூலையில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு தர்மா அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு கல்யாண கலாட்டா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் பிரீதா விஜயகுமார் ஆகியோர் நடிச்ச தர்மா ஜூலை ஒன்பதாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. அதே ஜூலை மாசத்திலேயே பாத்தீங்கன்னா சத்யராஜ் குஷ்பு ஆகியோர் நடிச்ச கல்யாண கலாட்டா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படமும் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே பெருசா வெற்றி அடையல. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நவம்பர்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு கண்ணுப்பட போகுதையா அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு அழகர்சாமி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் சிம்ரன் ஆகியோர் நடிச்ச கண்ணுப்பட போகுதையா நவம்பர் ஏழாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த நாலு வாரத்திலேயே சத்யராஜ் ரோஜா ஆகியோர் நடிச்ச அழகர்சாமி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல. சோ இந்த மோதல விஜயகாந்தோட கண்ணுப்பட போகுதையா படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் டூ தௌசண்ட் ஏப்ரல்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு வல்லரசு அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு வீரநடை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் தேவயானி ஆகியோர் நடிச்ச வல்லரசு ஏப்ரல் பதினாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அடுத்த ஒரு வாரத்திலேயே சத்யராஜ் குஷ்பு ஆகியோர் நடிச்ச வீரநடை படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல. சோ இந்த மோதல விஜயகாந்தோட வல்லரசு படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே டூ தௌசண்ட் ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு சிம்மாசனம் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு உன்னை கண் தேடுதே அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் மூன்று வேடங்கள்ல நடிச்ச சிம்மாசனம் ஆகஸ்ட் நாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அடுத்த நாலு வாரத்திலேயே சத்யராஜ் குஷ்பு ஆகியோர் நடிச்ச உன்னை கண் தேடுதே அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. சோ இந்த மோதல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரியில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு வாஞ்சிநாதன் படமும் சத்யராஜுக்கு லூட்டி அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் நடிச்ச வாஞ்சிநாதன் ஜனவரி பதினாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே நாள்ல சத்யராஜ் ரோஜா ஆகியோர் நடிச்ச லூட்டி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் வாஞ்சிநாதன் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜூலையில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு நரசிம்மா அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு குங்குமப்பொட்டு கவுண்டர் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் ரம்பா ஆகியோர் நடிச்ச குங்குமப்பொட்டு கவுண்டர் ஜூன் எட்டாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அடுத்த நாலு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் இசா கோபிகர் ஆகியோர் நடிச்ச நரசிம்மா படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே ரெண்டாயிரத்தி ஒன்னு தீபாவளிக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு தவசி படமும் சத்யராஜுக்கு ஆண்டான் அடிமை அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் சௌந்தர்யா ஆகியோர் நடிச்ச தவசி நவம்பர் பதினாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே நாள்ல சத்யராஜ் சுவலட்சுமி ஆகியோர் நடிச்ச ஆண்டான் அடிமை படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல. மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரியில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு சொக்கத்தங்கம் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு ராமச்சந்திரா அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் சௌந்தர்யா ஆகியோர் நடிச்ச சொக்கத்தங்கம் ஜனவரி பதினஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே நாள்ல சத்யராஜ் விஜயலட்சுமி ஆகியோர் நடிச்ச ராமச்சந்திரா படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதலையும் விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ரெண்டாயிரத்தி நாலு நவம்பரில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு நிறைஞ்ச மனசு அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு மகாநடிகன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்தோட நிறைஞ்ச மனசு நவம்பர் அஞ்சாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்த மூணு வாரத்திலேயே சத்யராஜோட மகாநடிகன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ரெண்டாயிரத்தி ஆறு பிப்ரவரியில் நடக்குது. இதுல சத்யராஜுக்கு கோவை பிரதர்ஸ் அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு சுதேசி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் அண்ட் சிபிராஜ் ஆகியோர் நடிச்ச கோவை பிரதர்ஸ் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அடுத்த ரெண்டு வாரத்திலேயே விஜயகாந்தோட சுதேசி படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் சுமாரா தான் ஓடுச்சு. மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ரெண்டாயிரத்தி ஆறு ஆகஸ்டில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு பேரரசு அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு குருசேத்திரம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் ரோஜா ஆகியோர் நடிச்ச குருசேத்திரம் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்த நாலு வாரத்திலேயே விஜயகாந்தோட பேரரசு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைந்தது. மறுபடியும் விஜயகாந்தன் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் ரெண்டாயிரத்தி ஏழு மார்ச்சில் நடக்குது. இதுல சத்யராஜுக்கு அடாவடி அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு சபரி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்தோட சபரி மார்ச் பதினாறாம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அதே மார்ச் முப்பதாம் தேதியில சத்யராஜோட அடாவடி படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் சுமாரா தான் ஓடுச்சு.